இல்லை ஆக்கங்கட்ட கூவை, நீதிரா நியாயமுடா தர்மமுடா. இன்றைக்கி நாம் வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நண்பர்களே, எனக்கு வந்து ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. nellaivelu, அதாவது பிக் பாஸை வந்து தேவையில்லாத ஆட்கள்லாம் எடுத்து போட்டிருக்காங்களே, நீங்கள் ஏன் nellaivelu பிக் பாஸ்க்குள்ளே போகலன்னு ஒரு அண்ணன் கேட்டிருக்காரு. அவருக்கு தான் அந்த பதிவு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் நண்பர்களே, நாங்கள் வந்து பிக் பாஸ் ஏன் போகலை, எங்களை ஏன் கூப்பிடலைன்னு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். அதாவது தண்ணிப்பழம் திவாகரும் அகோரி கலையரசன் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா, திவாகருக்கு வந்து ஃபேமிலி எதுவும் கிடையாது, அவர் கல்யாணம் முடியல, ஒன்றும் கிடையாது. அகோரி கலையரசன் இத்தனை வருஷமாக மனைவியை விட்டு சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தார். இப்போ ஒன்றா சேர்ந்துட்டாங்க அந்த பிக் பாஸ் வர்றதுனால. சரியா? எங்களுக்கும் ட்ரெண்டிங்காக எப்படி வரணும், எப்படி வீடியோ போட்டால் ட்ரெண்டிங் ஆகணும்னு எங்களுக்கு தெரியும், தெரியாமல் கிடையாது. ஆனால் எனக்கு குடும்பம் இருக்குது, மனைவி குழந்தைகள் இருக்காங்க, அம்மா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க. நான் வந்து ஏதாவது கண்ட கர்மத்தை பண்ணி உள்ளே வைரலாக போயிடலாம். அதனால நான் என் குடும்பத்தை நான் யோசிக்கிறேன். ஏதாவது எனக்கு ஒரு பிரச்சனை வந்து நான் உள்ளே போய் ஏதாவது ஒரு வைரலாகி என் ஃபேமிலி நடுத்தர நிப்பாட்டக்கூடாது, அசிங்கப்படுத்தக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காக நான் வந்து அதை பண்ணாமல் இருக்கேன். இல்லை நான் நினச்சா கண்டிப்பாக நான் வைரலாகி போயிட்டே இருப்பேன். சரியா? அதே நேரம் எல்லோரும் கேட்கிங்க, இந்த elagayu சாதனா sikka Surya அவங்களும் உள்ளே போகலையே பிக் பாஸ்க்குள்ளே ஏன்னு கேட்குறீங்க. ஐயா, சாதனா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க பொண்ணுக்காக நேர்த்திக்கடன் மட்டும் முட்டை போட்டிருக்காங்க. அவங்க நல்ல முறையில் வீடியோ போடலை, சரி எல்லாருக்கும் தெரியும், அது ஒரு ரீசன். elagayu வந்து பார்த்திங்கன்னா அவர் ஆரம்பத்துலேருந்து குடிச்சு குடிச்சு அதனாலே பேர் டேமேஜ் ஆயிடுச்சு. அந்த குடினாலே பிக் பாஸில் கூப்பிடலை. sikka Surya எல்லாருக்குமே தெரியும், அவங்களும் போலீஸ் ஸ்டேஷன் கேஸு அதுன்னு போனாங்க. அதனால் அந்த ரீசனுக்காக அவங்களையும் கூப்பிடலை. சரியா? நம்ம இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வைல்ட் கார்டு வைப்பாங்க, வைல்டு கார்டில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கண்டிப்பாக கூப்பிடலாம். இல்லை நெக்ஸ்ட் சீசன் 10ல் நம்மளை கூப்பிடலாம், அதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால் அந்த கமெண்ட் போட்ட அண்ணே, அதனால் பிக் பாஸ் போகிறது பெரிய விஷயம் கிடையாது, ட்ரெண்ட் ஆகுது பெரிய விஷயம் கிடையாது. குடும்பத்தை நினைக்கணும். குடும்பத்தை நினச்சா கண்டிப்பாக நம்ம வந்து எதுக்குனாலும் போகலாம். நான் குடும்பத்தை நினைக்கிறேன், அதனால தான் நம்ம ட்ரெண்டிங் அந்த மாதிரி வேண்டான்னு போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக அப்படி ஒரு வாய்ப்பு வந்தால் கண்டிப்பாக நம்ம போகலாம். சரிங்களா? ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube சேனலை subscribe பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.